வீடியோ எடுக்காப்ல.
யார் வரா?
அஞ்சு பேர் யாருன்னு அது யாருன்னு சொல்லி கரெக்டாக.
கேமரா உள்ள வருது.
ராபர்ட் புரூஸ் எனும் நான் மக்களவையில் உள்ள இடம் ஒன்றை நிரப்புவதற்கு வேட்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளதால் சட்ட விதிகளுக்கு இணங்க நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசியலமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் கட்டுப்பாடும் கொண்டிருப்பேன் என்றும் இந்திய நாட்டின் முழு முதல் ஆட்சி அமைப்பையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் ஆண்டவன் மீது சூளுரைத்து உறுதி கூறுகிறேன். இந்திய கூட்டணியின் சார்பில் காங்கிரஸ் கட்சியுடைய வேட்பாளராக நெல்லை பாராளுமன்ற தொகுதிக்கு நாங்கள் தலைவர்களோடு சேர்ந்து வேட்புமனு தாக்கல் செய்திருக்கின்றோம். நெல்லை பாராளுமன்றத்தினுடைய வளர்ச்சிக்கு இங்கே இருந்து அரும்பணியாற்றுவேன் என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக நெல்லை ரயில்வே கோட்டம் நீண்ட நாள் கோரிக்கை, அதை பிரித்து நெல்லை ரயில்வே கோட்டத்தை உருவாக்குவதற்கான முயற்சியை மேற்கொள்வேன். நாங்குநேரியில் தொழில் பூங்கா அமைப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்பேன். குலவணிகர்புரத்தில் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக மேம்பாலம் அமைப்பதற்கு பாராளுமன்றத்திலே குரல் எழுப்பி அனுமதியை பெறுவேன். இதை போன்ற பல்வேறுபட்ட பணிகள், குறிப்பாக பாபநாசம் மணிமுத்து ஆறை அணை இணைப்பு போன்ற முக்கியமான பணிகளோடு இந்த மாவட்டத்தினுடைய மக்களுடைய அடிப்படை தேவைகளுக்காக நிச்சயமாக பணிபுரிவேன் என்பதை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
எவ்வளவு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவீங்க?
குறைந்தபட்சம் ரெண்டு லட்சம் வாக்குகளுக்கு மேல் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவேன் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
காங்கிரஸ்ல இருந்து இப்ப.